தமிழ்நாடு கலை இலக்கிய மன்றத்தின் மாநில பொதுச் செயலாளர் மருத்துவர் ஐயா டாக்டர் ராம அறம் அவர்கள், அவர் இந்த கலை இலக்கிய மன்றத்திற்கு எப்படி வந்தார், அவருடைய மருத்துவத்துறைக்கும் கலை இலக்கிய மன்றத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி பல விளக்கமான செய்திகளை இப்பொழுது வழங்குவார்.
கலை இலக்கியத்துறையில் அப்பா தனுஷ்கோடி ராமசாமி சிறுகதை ஆசிரியராக கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாநில பொறுப்புகளில் இருந்தார். அந்த பொறுப்புகளில் இருக்கும்போது கலை இலக்கிய பெருமன்ற கூட்டங்களுக்கு விருதுநகரில் நடக்கும் கூட்டங்களாக இருந்தாலும் சரி, மதுரையில் நடக்கும் கூட்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லை கன்னியாகுமரியில் நடக்கக்கூடிய நாவா முகாமாக இருந்தாலும் சரி, அழைத்து செல்வது வழக்கம். அப்படி ஒரு இலக்கிய தொடர்பு கிடைத்து படிப்படியாக இலக்கியத்தை வாசிக்கும் பழக்கம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் கிளையில் சாத்தூர் கிளையில் செயல்பட்டு விருதுநகர் மாவட்ட பொறுப்பிற்கு வந்து அதன் பின்பாக சாத்தூரில் மிகப்பெரிய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாநில மாநாட்டை நடத்தியதற்கு பின்பாக மாநில அளவில் செயல்படுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அந்த வகையில்தான் கலை இலக்கிய தொடர்போடு இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
இலக்கியங்களை பற்றி உங்களுடைய கருத்து சார். இலக்கியத்துக்கும் இந்த சமுதாயத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன? அது
பொதுவாக இலக்கியம் என்பது ஆதி காலத்து பழமையானது. இலக்கியம் மனித நாகரிகத்தோடு பரிணமித்து ஒவ்வொரு கட்டமாக பரிணமித்து விழுந்துள்ளது. முதலில் உழைப்புதான் மனிதர்களுக்கு மொழியை கண்டறிந்தது. அந்த மொழியின் வடிவமாக உழைப்பு சார்ந்த தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கும் போது உழைப்பினுடைய உழைப்பின் ஊடாகவே ஒரு நடனத்தையும் பாட்டையும் அமைத்து அவர்கள் வேட்டைக்கு செல்லும் போது, ஒரு மான் வேட்டைக்கு செல்லும் போது ஒரு மான் வேட்டையை ஆடுவதாக பாவித்து நடிப்பார்கள். அந்த அம்பு விடுவதாகவும் அந்த அம்பில் மான் விழுவதாகவும் நடித்துவிட்டு திருப்பி வேட்டைக்கு போனால்தான் அன்றைக்கு மான் வேட்டையில் மான் அகப்படும் என்று ஒரு நம்பிக்கையும் இருந்தது. அதே போலவே தான் காணும் விலங்குகளை பாறைகளில் ஓவியங்களில் வரைந்து வந்தார்கள். அந்த ஓவியங்கள், இந்த கலைகள், உழைப்பின் ஊடாக இருந்த கலைகள் தான் படிப்படியாக ப பரிணமித்து உழைப்பிலிருந்து பிரிந்து கலை ஆட்டமும் பாட்டமும் இருந்து, பிறகு ஆட்டமும் பாட்டமும் தனித்தனியாக பிரிந்து பாட்டு என்பது இசையோடு இருந்து அதில் உரை செய்யுளாகி உரைநடையாக இன்று பல்வேறு வடிவங்களாக ஹை ஹைக்கு, ஹென்ரியூ இந்த போன்ற சின்ன சின்ன வடிவங்களாக கூட இன்று பரிணமித்து இருக்கின்றது. இலக்கியத்தையும் மனிதனையும் பிரித்து பார்க்க முடியாது. இலக்கியம் என்பது சமூகம், சமூக வாழ்வு மனிதனுக்குள் ஒரு பிரதிபலிப்பை உண்டு பண்ணுகிறது. சமூகத்தை பார்த்த மனிதன் தன்னுடைய கற்பனையும் இணைத்து வெளிப்படுத்துகிறான், அழகு கலையில் வெளிப்படுத்துகிறான். தன்னுடைய சரித்திர நிலையிலிருந்து இந்த சமூகம் எந்த திசையில் சென்றால் நல்லது என்ற நோக்கில் வெளிப்படுத்துகிறான். அது மிகச்சிறந்த காலத்திற்கும் அழியாத இலக்கியங்களாக இருக்கின்றது. இதுதான் இலக்கியம் பறித்த ஒரு சிறு அறிமுகம்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா.
இப்போ மருத்துவத்துறையில் வந்து உங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்காது. இப்போ ஒரு கடினமான ஒரு டென்ஷனான வேலை தான் அது. அதுக்கும் இலக்கியத்தோடு ஒப்பிடும்போது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் எப்படி கிடைக்குதா? அந்த மாதிரி
பொதுவாக இலக்கியம் என்பது மனிதனை என் வாழ்வை பண்படுத்துவதாக, நாம் வாழாத வாழ்க்கையை இலக்கியத்தின் வழியாக நாம் படித்துக் கொள்கின்றோம். நான் பார்க்காத இடத்தை இலக்கியத்தின் வழியாக பார்த்துக் கொள்கிறோம். நாம் சிந்திக்காத திசையில் ஆய்வுகளின் வழியாக நாம் சிந்தித்துக் கொள்கிறோம். அப்ப நெருக்கடியான பணி செய்யக்கூடிய அனைவருக்குமே இலக்கியம் வந்து ஒரு அந்த நெருக்கடியை குறைக்கும் ஒரு அருமருந்தாக இருக்கின்றது. இலக்கியம் தெரிந்தவர்கள் பண்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இலக்கியம் தெரிந்தவர்கள் நியாயவான்களாக இருக்கிறார்கள். இலக்கியம் தெரிந்தவர்கள் சக மனிதனை புரிந்து கொள்வராக இருக்கிறார்கள். இலக்கியம் தெரிந்தவர்கள் சகிப்புத்தன்மை மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள், நாகரிகமானவர்களாக இருக்கிறார்கள். எனவே இலக்கியம் என்பது மருத்துவத்துறைக்கு சிரமம் அல்ல. எல்லா துறையினரும் இலக்கியத்தை மேற்கொள்ள வேண்டும். இலக்கியம் நாம் மனிதனை பண்படுத்தும், மனித வாழ்வை மேம்படுத்தும்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. இலக்கியத்தில் நாங்கள் ஏதாவது படைப்பு, கவிதையோ கட்டுரை இது மாதிரி ஏதாவது என்னென்ன படைச்சிருக்கீங்க அப்படின்னு?
பொதுவாக நான் இல கட்டுரைகள் தினமணி, தமிழ் இந்த இதில் வந்து எழுதிட்டு இருந்தது. பிற சுற்றுச்சூழல் பற்றியும் மருத்துவ கட்டுரைகளும் தாய்மொழி க பற்றிய கட்டுரைகளும் எழுதி வந்தேன். பிறகு இலக்கிய பேரொளி தொமுசி அப்படி என்ற ஒரு படைப்பை தொமுசி ரகுநாதனினுடைய வெளிவராத படைப்புகளெல்லாம் இணைத்து தொமுசி புதுமை பித்தன் இறக்கும்போது தோமுசியின் வரவை எதிர்பார்த்திருந்ததை சிதம்பரம் என்பவர் த புதுமை பித்தன் அத்தியாயம் முத்திற்று என்று ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அது இதுவரை அந்த முழு கடிதமும் வெளிவரவில்லை. அதையெல்லாம் தொகுத்து இலக்கிய பேரொளி தொமுசி என்ற ஒரு தொகுப்பு நூலை கொண்டு வந்தோம். சமீபத்தில் தன்ஸ்கோர் ராமசாமியின் கதைகளை மீண்டும் தொகுத்து ஒரு தொகுப்பு நூல், அவருடைய முழு சிறுகதைகளையும் தொகுத்து நூலாக கொண்டு வந்திருக்கேன். நூற்றாண்டு கண்ட ஆளுமைகள் என்ற தலைப்பில் தொமுசி ரகுநாதன், கு அழகிரிசாமி, கி ராஜநாராயணன், பொது உடைமை கவிஞர் தமிழ்ஒளி இந்த நால்வரையும் பற்றிய ஒரு சிறு குறிப்புகளாக ஒரு அறிமுகமாக இப்போது நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தால் அந்த நூற்றாண்டு கண்ட ஆளுமைகள் என்ற நூல் வெளிவந்துள்ளது.
உங்களுடைய படைப்புகளுக்கு ரொம்ப சந்தோஷமாக தெரியுது எங்களுக்கு. அதே நேரத்தில் இன்றைக்கு உள்ள இளைஞர்களுக்கு தாங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் என்னவா இருக்கிறது?
இலக்கியம் என்றவுடன் இன்னைக்கு வந்து வாசிப்புத்தன்மை, புத்தக வாசிப்புத்தன்மை பரவலாக குறைந்துள்ளதாக சொல்கிறார்கள். ஆனால் டிஜிட்டல் வடிவில், எண்ம வடிவில் வாசிப்பது கூடிதான் இருக்கிறது. இந்த இன்றைய கால தலைமுறை ஒரு விஷயத்தை இரண்டு நிமிடம் இல்லை மூன்று நிமிடங்களில் தெரிந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார். ரீல்ஸ் அல்லது யூடியூபில் ஒரு சின்ன அறிமுகமாக இருக்க வேண்டும் என்றார். நீண்ட நெடிய நாவல்களை வாசிக்கும் பழக்கம் வந்து இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதிலும் கவிதை நிறைய எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. கவிதையினுடைய விற்பனை நூல்கள் வந்து கவிதை விற்பனை வந்து குறைவதாக புத்தக நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் எல்லாம் டிஜிட்டல் வடிவமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த டிஜிட்டல் உலகத்தில் ஒவ்வொருவரும் இலக்கியத்தை படிக்கிறார்கள். இளைஞர்கள் குறிப்பாக இலக்கியத்தை கற்பதன் மூலமாக தங்களுடைய வாழ்வின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கிக் கொள்ள வாய்ப்பு உள்ளது. தங்களுடைய மன நெருக்கடிகளை குறைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இலக்கியம் மனிதனை பண்படுத்தும். இளைஞர்கள் குறிப்பாக இலக்கியத்தில் வாழ்க. பல படங்கள் நீங்க வந்து இந்த நம்மளுடைய எந்திரன் படமே ஒரு நாவலை தழுவியதுதான். ஒரு நாவல் வந்து ரோபோ பற்றியான ஒரு சிறுகதைகளினுடைய தொகுப்பு தான் அது. இன்றைய சினிமாவே ஒரு இலக்கியத்தன்மையோடு ஒரு இலக்கிய கதையை அடிப்படையாக கொண்டு காட்சிப்படுத்துவதாகத்தான் இருக்கிறது. எனவே இளைஞர்கள் இலக்கியத்தை அமைப்புகளில் சேர வேண்டும், இலக்கியங்கள் படைக்க வேண்டும். இலக்கியம் என்பது மனித வாழ்வின் வரலாறாக இருக்கின்றது. எனவே த தங்களால் முடிந்த பதிவுகளை இளைஞர்கள் எழுத வேண்டும்.
கவிதை படைப்புக்கு இன்னைக்குள்ள இளைஞர்களுக்கு எந்த வழியில் வந்து அதை சொல்ல முடியும்?
கவிதை தளம் இன்னைக்கு வந்து முன்னாடி வந்து யாப்பு இலக்கணம் தெரிஞ்சால்தான், மரபு கவிதைகள் இருந்தால்தான் இருந்திருந்து, இப்போ வந்து புது கவிதைகள் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து இன்னும் சுருக்கிட்டாங்க. ஹைக்கூ வந்து விட்டது. ஹைக்கூவை விட இன்னும் சுருக்கி போகிறார்கள். அப்ப இன்னைக்கு நீங்கள் நினைப்பதை ஒரு டெலிகிராஃப் லாங்குவேஜை போல சின்ன சின்ன வார்த்தைகளை மட்டும் வைத்து விட்டு எழுதுகிறாங்க இளைஞர்கள். வந்து ப படிக்கும் பழக்கம்னு கு அழகர்சாமி ஒன்று எழுதியிருக்கிறார். படிக்கும் பழக்கம் வந்து நிறைய இருக்கணும். நம்மளுடைய புராணங்கள் தெரிந்திருக்க வேண்டும், சங்க இலக்கியங்கள் தெரிந்திருக்க வேண்டும். நமக்கு முன்னால் படைக்கப்பட்ட இலக்கியங்கள்லாம் வாசித்தால் அந்த அந்த கருத்து செழுமை நம்முடன் இருக்கும், அந்த வார்த்தை செழுமை நம்முடன் இருக்கும். அப்போது நாம் வெளிப்படுத்தும் கவிதையோ இல்லை எந்த வடிவமாக இருந்தாலும் மிக செழுமையானதாக இருக்கும். இளைஞர்கள் படிக்க வேண்டும், எழுத வேண்டும்.
இன்றைய உள்ள இளைஞர்களுடைய அந்த நாடகம், அந்த படம் பார்க்குறது, நாடகம் பார்க்குறது, இது வந்து அவங்க பார்க்குறதுனால சமுதாய அவங்களுடைய லைஃப் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கா? அப்போது ஆர்வமாக தான் இருக்காங்களா இன்றைய உள்ள இளைஞர்கள்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இதுல வந்து தனி மனிதன் சரியானால் இந்த சமூகம் சரியாகும் என்ற கட்டமைப்பு திட்டமிட்டு இலக்கியத்துள் இல்ல மனித பொழுதுபோக்குக்குள் செலுத்தப்படுகிறது. தனி மனித வாள் சண்டை போடுவது, துப்பாக்கியால் சுடுவது, இதுதான் வந்து இன்னைக்கு வந்து வீடியோ கேம்ஸில் மிக அதிகமாக பார்க்கப்படுகிறது. ஷேடோ ஃபைட்டர், அதே மாதிரியே ஃப்ரீ ஃபைட்டர், இந்த இதுகெல்லாம் இது இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. சமூகமாக நாம மனிதர்கள் எல்லாருமே சமூக விலங்குதான். அந்த சமூகத்தில் இருந்து நீங்கள் பிரிந்து விட்டால் நீங்கள் ஒன்றுமில்லாதவர்களாக ஆகிவிடுவீர்கள். சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு குரங்கு கூட்டத்துடன் ஒரு பெண் குழந்தை ஓடிக்கொண்டிருந்தது. அப்படி போனப்ப ஒரு ரெண்டு கப்புள் வந்து ஃபாரஸ்ட் ஷூட்டிங் உள்ள போய் பார்த்தாங்க. இப்ப கல்யாண வீடுகள்ல நிறைய அங்கங்க கூட்டு போய் ஃபாரஸ்ட்ல போய் போட்டோ எடுக்காங்க. அப்படி போட்டோ எடுக்கிறப்ப குரங்குகளோடு ஓடும்போது ஒரு பெண் குழந்தை ஓடியது. ஃபாரஸ்ட் அதிகாரிகள்ட்டும் சொன்னவனே ஃபாரஸ்டும் போய் பார்த்தாங்க. குரங்கு எப்படி போ தாவி தாவி ஓடுகிறதோ அதை போல அந்த குழந்தை ஓடிக்கின்றது. அந்த குழந்தையை பிரித்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அந்த குழந்தைக்கு தண்ணியை கொண்டு போய் வைத்தார்கள். நாக்கால் நக்கி குடித்தது, கையால் எடுத்து குடிக்க வேண்டும் என்று தெரியவில்லை. இது வந்து மனித குழந்தை தான்.
ஜெனட்டிக் அடிப்படையில் மனிதன் தான், பினோடைப்பிங் வெளிப்புற தோற்றத்தின் அடிப்படையில் மனிதன் தான். ஆனால் மனிதனுடைய எந்த சமூக செயல்பாடும் அதற்கு தெரியவில்லை. கையில் தண்ணி எடுத்து குடிக்க வேண்டும் என்று தெரியவில்லை, கையில் பழத்தை எடுத்து சாப்பிட வேண்டும் என்று தெரியவில்லை. குரங்கை போலவே இருந்தது. அப்ப இன்னைக்கு அது வந்து நிரூபணம் ஆகிவிட்டது. மனிதன் என்பவன் சமூக செயல்பாடுகளால் அவன் மனிதனாக இருக்கின்றான். அவன் ஜெனட்டிக்காகவும் பினோடைபிக்கல் பிசிக்கல் அப்பியரன்ஸிலும் மனிதனாக மட்டும் இருந்தால் போதாது, சமூக மனிதனாக. இதை கெடுக்கும் நோக்கோடு இன்றைய கலை இலக்கிய துறையில் திட்டமிட்ட சில சதிகள் நடக்கின்றன. தனி மனிதனால் எல்லாம் முடியும், ஒரு ஹீரோவால் எல்லாம் முடியும், ஒரு மிகப்பெரிய ஹீரோ நூறு பேரை அடித்துக் கொள்வார் அப்படி என்றெல்லாம் கட்டமைக்கப்படுகிறது. அந்த முறை மாற வேண்டும். தமிழக சினிமா துறையிலும் இப்ப இப்போது சில நல்ல படங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வன்முறையவே அதிகமாக காட்டக்கூடிய படங்களும் வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட ஒரு மிருகங்களை பற்றிய படம் பேருள்ள படமும் மிகப்பெரிய நடிகர் ஒருத்தரின் படமும் மிக கோர்ட்டே வந்து கண்டிச்சிருக்கு. மனநோய் பிடித்த ஒரு இயக்குனராக இருப்பாரோ அப்படின்னு கண்டித்து இருக்கு. கேரளாவில் மிகச்சிறந்த படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதை போல தமிழக சினிமாவும் மாற வேண்டும். இந்த கலை இலக்கிய துறையில் நல்லவர்கள் உள்ளே வர வேண்டும். இந்த தனி மனிதன் முக்கியம் அல்ல, சமூகம்தான் முக்கியம், இந்த சமூக வாழ்வுதான் முக்கியம் என்பது நம்மளுடைய இளைஞர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும், இல்லை கற்பிக்கப்பட வேண்டும்.
உங்களுடைய நல்ல கருத்துக்கள் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களுடைய இலக்கிய பயணமும் மருத்துவ பயணமும் என்றென்றும் நிலைத்து சிறப்படைய எங்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ரொம்ப நன்றி.